ஜும்மா தின அமல்கள். ஹதீஸ் ஷரீஃபில் ஜும்மா நாளில் செய்ய வேண்டிய விசேஷ அமல்கள் கூறப்பட்டுள்ளன. ஒவ்வொரு அமலை செய்வதால் ஓராண்டு நஃபில் தொழுகை, இன்னும் ஓராண்டு நஃபில் நோன்பின் நன்மை கிடைக்கிறது. ஒரு வருடம் தொழுவதால், ஒரு வருட காலம் நோன்பு நோற்பதால் எவ்வளவு கஷ்டம் சிரமம் ஏற்படும். ஆனால் ஜும்மா நாளின் பரக்கத்தால் சில செயல்கள் மூலம் அதிக சிறப்புகளை நாம் அடைய பெறுவது மார்க்கம் நம் மீது புரிந்துள்ள உபகாரமேயாகும். ஒன்று, குளிப்பது. இரண்டு, தன்னிடமுள்ள நல்ல ஆடையை அணிவது. அரசவைக்கு செல்லும் மனிதன் அழுக்கடைந்த சரியில்லாத ஆடையை அணிய மாட்டான். நல்ல சிறந்த ஆடைகளையே அணிந்து செல்வான். இறையில்லமான பள்ளிவாசல் அரசர்களுக்கெல்லாம் பேரரசனான அல்லாஹ்வின் அவையாகும். எனவே முடிந்தவரை நல்ல தூய ஆடைகளை அணிந்து செல்ல வேண்டும். திருமணம் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு செல்வதாயின் ஆடையை மாற்றியபடியே செல்கிறோம். எனவே பள்ளிவாசலுக்கு செல்லும் போது உடையை மாற்றிக்கொண்டு செல்ல வேண்டும். மூன்றாவது, மிஸ்வாக் செய்வது. நான்காவது, நறுமணம் பூசுவது. ஐந்தாவது, இமாமுக்கு சமீபமாக அமர்வது. அதிகமானோர் முன் வரிசையில் இடம் இருக்கும்போது பின் வரிசையில் அமர்கின்றனர். அல்லாஹ்வின் அருள் இமாமின் மீது இறங்குகிறது. பின் முதல் வரிசையில் வலதுபுறமும் பின்பு இடதுபுறமும் இறையருள் இறங்குகிறது. பின் அதை அடுத்துள்ள வரிசைகளில் இறையருள் இறங்கும். எனவே முன் வரிசையில் இடம் இருக்கும்போது அடுத்த வரிசையில் அமர்வது கூடாது. ஆறாவது, வீண் பேச்சுக்களை பேசக்கூடாது. எப்பேச்சுக்களால் உலக பயனோ தீனுடைய பயனோ இருக்காதோ அவைகளே வீண் பேச்சுக்களாகும். ஏழாவது, கவனத்துடன் குத்பாவை கேட்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மா தினத்தில் செய்ய வேண்டிய அமல்களை நாம் அனைவரும் பின்பற்றி பயனடைவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.